Hello friends, welcome to Nimmis Home Cooking. நாம் இன்றைக்கி தாளிப்பு வடகம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். இந்த வடகம் வந்து நம்ம சாம்பார், புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் வந்து தாளித்து யூஸ் பண்ணிக்கலாம். சட்னி செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வடகம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சின்ன வெங்காயம் நான் ரெண்டு கிலோ எடுத்திருக்கேன். இது நல்லா தோல் விரிச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து நம்ம இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கூடிய வெங்காயத்தை வந்து நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதில் வந்துட்டு நூறு கிராம் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். நூறு கிராம் உளுத்தம்பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவுக்கு, சீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள் தேவைக்கேற்ப நம்ம சேர்த்திக்கலாம். வெந்தயம் ஐம்பது கிராம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சிடலாம். இது நல்லா அந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஊறி வரணுங்கிறக்காக அப்படி வைக்கிறோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்துட்டு நீங்கள் அதில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிடலாம். இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தை எல்லாம் வடகத்தை எல்லாமே வந்து நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அகலமான பராத்தில் வந்துட்டு அந்த வடகத்தை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா காய வச்சுக்கலாம். இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி வெயிலில் காயணும். அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு நம்ம இந்த வடகத்தை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வெங்காய தண்ணியிலேயே வந்து நம்ம சேர்த்திக்கலாம். ஓரளவுக்கு காஞ்சி வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி முத நாள் செஞ்ச மாதிரியே நம்ம இப்போ இந்த வடகத்தை வந்து தண்ணிக்குள்ளே சேர்த்து வச்சிடலாம். திரும்ப அதை வந்து அடுத்த நாள் வந்து நம்ம காலையில் எடுத்து வைக்கலாம். இது எல்லாத்தையும் அந்த தண்ணியோடவே அப்படியே ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்திருக்கு. இதை நம்ம இப்போ உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இந்த உருண்டைகளை வந்து அப்படியே பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா கையில் வந்து விளக்கெண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு. இப்போ இந்த வடக உருண்டைகள் எல்லாத்தையும் வந்து நம்ம வெயிலில் ஒரு ஒரு வாரம் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த வடகம் எவ்வளோ வெயிலில் காயுதோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து இது வந்து கெட்டு போகாது, வண்டு ஒழுகாது. அதுமாதிரி விளக்கெண்ணெய் தடவி பிடிக்கையில் வந்துட்டு நான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணு.